ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். ஆண்டாள் திருக்கல்யாணத்தன்று திருமாலை நிந்திப்பது போல் அமைந்த இந்த பாடல் மிகவும் ரசிக்கும்படியாக உள்ளது. இந்த பாடலை அனைவரும் கேட்டு மகிழலாம். திருவாடிப்பூரத்து செகத்துதித்தாள் வாழியவே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளாய் வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்தி மூன்றுரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கன்னி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியவே, வண்புதுவை நகர் கோதை மலர் பாதங்கள் வாழியவே.
ஆண்டாளோ அடியே ஆண்டாளோ ரங்கலீலை பார்த்தியா? நீயோ மாலை கட்டி வாசல் முன்னே எங்குறாய், அவனோ காலை நீட்டி பாம்பனை மேல் தூங்குறான். நீயோ மாலை கட்டி வாசல் முன்னே எங்குறாய், அவனோ காலை நீட்டி பாம்பனை மேல் தூங்குறான். அந்த சேலை கட்டும் சுந்தரியாள் உறையூரின் ராணி முன்னே பல்லை காட்டி இச்சகங்கள் பாடுறான். அவள் சொல்லை கேட்டு தையா தையா ஆடுறான், தூளு கட்சி சொல்லை கேட்டு தையா தையா ஆடுறான். நான் அப்போதே சொன்னேனே கேட்டியா, அடியே ஆண்டாளு அடியே ஆண்டாளு ரங்கலீலை பார்த்தியா? மைத்துனோ மண்டையோட்டு சங்கரன் சங்கரன் பெத்தவனோ ஆண்டியான சண்முகன்.
यो वेदां பிரம்மணோ வேதாம் விதேனா விரதாம் பரே தஸ்மை பிரம்ம ச பிரம்மாச்சாய கீர்த்திம் பிரஜான் ததுகோ சீதராஜவல்லி நாயிகா சமேத ஆதிகேசவோத்சவ மகோத்சவத்திலே பக்தகோடிகளுடைய சமர்ப்பணை.
மைத்துனோ மண்டையோட்டு சங்கரன் சங்கரன் பெத்தவனோ ஆண்டியான சண்முகன். ஆறுமுகன் பெத்தவனோ ஆண்டியான சண்முகன் ஆறுமுகன். தொந்தி அண்ணன் தயவாலே பெண்ணை தூக்கும் வேலவனோ மாமனையே மிஞ்சி நிற்கும் மருமகன். அடி தொந்தி அண்ணன் தயவாலே பெண்ணை தூக்கும் வேலவனோ மாமனையே மிஞ்சி நிற்கும் மருமகன். நன்னாய் வாச்சுதடி நல்லதொரு சம்பந்தம் திருடன் சம்பந்தம் இந்த சம்பந்தம். நன்றாய் வாச்சுதடி நல்லதொரு சம்பந்தம் திருடன் சம்பந்தம் இந்த சம்பந்தம். நான் அப்போதே சொன்னேனே கேட்டியா, அடியே ஆண்டாளுரங்கலீலை பார்த்தியா? நாத்தனாரோ நாத்தனாரோ நீலி சூலி பார்வதி, அவள் கொண்டவனை ஆட்டி வைக்கும் ஸ்ரீமதி கோமதி. கொண்டவனை கூறு போடும் ஸ்ரீமதி கோமதி வேலை கட்ட வேளை அவள் அண்ணன் வீடு வந்து விட்டால் பேயும் பூதமான கூட்டம் சுற்றுமே. அடி வேலை கட்ட வேளை அவள் அண்ணன் வீடு வந்து விட்டால் பேயும் பூதமான கூட்டம் சுற்றுமே. அத்தனைக்கும் ஆக்கி போட ஆகும் ஓடி தங்கமே, ஞான தங்கமே, எந்த தங்கமே. அத்தனைக்கும் ஆக்கி போட ஆகும் ஓடி தங்கமே, ஞான தங்கமே, எந்த தங்கமே. அடி நூறு தடா அடிசலும் அப்பமும் நீ சுட்டு வைத்தால் அரைக்கீரை பாகக்காயை திங்குறான். அடி நூறு தடா அடிசலும் அப்பமும் நீ சுட்டு வைத்தால் அரைக்கீரை பாகக்காயை திங்குறான். கிழவன் வெண்ணெய் ரொட்டி வேணும்னு கத்துறான். கிழவன் வெண்ணெய் ரொட்டி வேணும்னு கத்துறான். அடி திருமகள் போல் வளர்ந்த பெரியாழ்வார் மகளே, உருகுராய் வெண்ணையாக நித்தியம். பேதை பெண்ணே உனக்கு தன் ரங்கன் மீது பைத்தியம். பேதை பெண்ணே உனக்கு தன் ரங்கன் மீது பைத்தியம். நான் அப்போதே சொன்னேனே கேட்டியா? அடியே ஆண்டாளோ, அடியே ஆண்டாளோ ரங்கலீலை பாத்தியா.
பாடலை கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் ஆண்டாள் திருநாச்சியாரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.